திங்கக்கிழமை பிறந்தவங்க என்ன, ரொம்ப எமோஷனல்னால ஆளு, பாசமானவங்க, தாய் பாசம் அதிகம் உடையவங்க. அம்மா புள்ள எது எடுத்தாலும் அம்மா சொல்றது தாங்க. பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி அம்மா சொல்றது தான் முதல்ல. வேத வாக்கியம் அம்மா தான். அம்மா என்ன சொன்னாலும் கேட்பாங்க. மோஸ்ட்லி அந்த மாதிரி கேட்டகரி இருக்கும். ஆனால் இதுல பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கூட அப்பப்போ முட்டிக்கும். ஆண்கள் வந்து எது இருந்தாலும் அம்மா கூட ஒத்து போயிடும். ஆனால் இதே திங்கக்கிழமை பொண்ணு பிறக்குது அப்படின்னா அம்மா கூட எப்போ பார்த்தாலும் டண்டனாக்கா தான், கொஞ்சம் முட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப எமோஷ்னலான ஆள். சில பேருக்கு சொல்லுவாங்களே, ஏதாவது சாதாரண விஷயம் சொன்னாலே சொன்னதுக்கெல்லாம் கண்ணுல இருந்து குடம் குடமா தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இந்த கேட்டகரி தான். ஸோ சாதாரண விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப எமோஷ்னல் ஆகுறது அதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான எமோஷ்னலான பீப்புள். அதே மாதிரி மைண்ட் வேவரிங்னஸ் அதிகம் இருக்கும். இவங்க காலைல இருக்கிற மாதிரி மத்தியானம் இருக்க மாட்டாங்க, மத்தியானம் இருக்கிற மாதிரி சாயங்காலம் இருக்க மாட்டாங்க. அப்பப்போ மூடு மாறிக்கிட்டே இருக்கும். காலைல வந்து ஒன்று சொல்லுவாங்க, நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நான் பெரிய ஆள் ஆகிட்டு போகிறேன் அப்படின்னுவாங்க. 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் எல்லாம் எவன் பண்ணிட்டு நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னுவாங்க. ஏன்டா 2 நாள் முன்னாடி தான்டா பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் வேலைக்கு போகிறேன்னு. ஒரு 2 நாள் இன்னொரு 2-3 நாள் கழிச்சு பார்த்து வேலைக்கெல்லாம் போக முடியாது, நான் இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன். முன்னாடி ஒரு பிஸ்னஸ் சொல்லுவாங்க, நான் கொரியர் ஆஃபீஸ் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்வாங்க. இப்போ வந்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் கேமரா எடுத்துட்டு ஒரு யூடியூப்ல வந்து விளாகர் ஆக போகிறேன், ஃபுட் ரிவ்யூ எல்லாம் பண்ண போகிறேன், தெரு தெருவாக போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மைண்ட் வேவ்னஸ் நிறைய இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டு பிரியர்கள் எப்போ பார்த்தாலும் எந்த ஊருக்கு போனாலும் இந்த ஊர்ல இந்த ஹோட்டல் இருக்கு, இந்த இடத்துல இந்த சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லிஸ்ட் வச்சிருப்பாங்க. சாப்பாட்டு பிரியர்கள் எப்பயும் ஏதாவது நல்ல விருந்து சாப்பிடணும் அப்படின்ற தன்மைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் திங்கக்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க.